ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ இந்த செடியோட பேர் தாங்க நீர் பிரம்மி. இன்னைக்கு நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்தேன்னா, அப்போ வந்து எங்கள் அம்மா வீட்டுக்கு வெளியே வந்த பாருங்க, எங்கே பார்த்தாலும் தண்ணி குப்பைகள்லாம் இருந்தது. அங்கே பார்த்தா இது என்ன செடின்னு பார்த்தா நீர் பிரம்மி செடி. சரி, இதை வந்து இதை பயன்களை சொல்லலாம்னு சொல்லிட்டு வந்துட்டு வந்துக்கோங்க. இது வந்து நல்ல மனநலத்துக்கு ரொம்ப நல்லது. அப்புறம் மூளை வளர்ச்சி இல்லாதவங்க, திக்கி திக்கி பேசுகிறவங்க, கொஞ்சம் தொண்டை வலி, தொண்டை ஒரு மாதிரி இருக்கிறவங்க, அவங்களுக்கெல்லாம் இதை வந்து நல்லா கஷாயம் வச்சு குடிக்கலாம். ரெண்டாவது இதை நல்லா கீரை பண்ணி சாப்பிடலாம். இதை கொஞ்சம் பறித்து நெய்யில் வதக்கி நல்லா சாப்பிட்டோம்னா ரொம்ப இந்த திக்குவாய், மூளை அந்த மாதிரிலாம் கிடைக்கும். இந்த நீர் பிரம்மி கிடைக்காதவங்க என்ன செய்யணும், இந்த ஓதுவார் கடை அந்த மாதிரி கடைகளில் போய் இந்த நீர் பிரம்மி பொடின்னு கேளுங்க, அவங்க தருவாங்க. அதை தேனில் குழப்பி சாப்பிடுங்க. ஒவ்வொரு ஸ்பூனு வெந்நீரில் கலக்கி குடிக்கலாம். உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா இது எல்லாமே நல்லா கேட்குங்க. நரம்பு தளர்ச்சிக்கு முக்கியமாக இது மூளை வளர்ச்சிக்கு, நரம்பு தளர்ச்சிக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சரிக்கா, எங்கே பார்த்தாலும் நீங்கள் இந்த நீர் பிரம்மையை பறித்து சாப்பிடுங்க. டாடா, பாய்.